கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பொழுது அது கிடைக்கவில்லை என்றால் எவ்வளவு வேதனையாக இருக்கும் இல்லையா? அந்த ஏமாற்றத்தை உடனே என்ன பண்ண முடியாது, நம்மால ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, தாங்கிக் கொள்ளவும் முடியாது. ரொம்ப வலி நிறைந்ததாக, அது வேதனையை கொடுக்கிறதாக, தாங்க முடியாத ஒரு பாரத்தை அது உருவாக்குகிறதாக இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த ஏமாற்றத்திலும் அவ்விதமான சோதனை நடுவிலும் நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வேலைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிற பொழுது அந்த வேதனை ஒரு ஆசீர்வாதமாக மாறும் என்பதை விசுவாசிக்கிறீங்களா அன்பு ஜனமே? வேதத்துல வாசிக்கிற பொழுது லூக்கா சுவிசேஷம் அதனுடைய 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். இரவு முழுவதும் சீமோன் பேதுரு என்ன பண்ணாங்க? வலைகளை போட்டு மீன் கிடைக்கும் கிடைக்கும் என்று இரவு முழுவதும் அவங்க பிரயாசப்பட்டாங்க. தூக்கம் இல்லாம ஒரு பிரயாசத்தோடு கூட நன்மைகளை எதிர்பார்த்து அவ்வளவு நேரம் போராடியும் ஒன்றுமே கிடைக்காம திரும்பி வருகிற பொழுது அந்த ஏமாற்றத்தின் வலி எவ்வளவு அதிகமா இருக்கும். நாம இருந்தா கூட நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்திற்காக, அது என்னவா இருக்கலாம், நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மையை எதிர்பார்த்து எல்லா முயற்சிகளையும் செய்து இன்னைக்கு கண்டிப்பா இந்த காரியம் நடக்கும்னு நமக்கு வாக்கு கொடுத்திருப்பாங்க. நம்ம நம்பி அந்த காரியங்கள் அதற்கான எல்லா ப்ராசஸையும் நம்ம பண்ணுவோம். ஆனா கடைசி நேரத்துல அது இல்லை, இது இன்றைக்கு நடக்காது, கிடைக்காதுன்னு சொல்லும் போது எவ்வளவு வேதனையா இருக்கும் இல்லையா? அதே வேதனையோட தான் பேதுருவும் கடந்து வந்தார். ஆனா அந்த வேளையில ஏசப்பா சொன்னது, நீ பிரயாசப்பட்டதெல்லாம் இருக்கட்டும், நீ போராடினதெல்லாம் இருக்கட்டும், நீ தூங்காம விழித்திருந்து நீ படகிலே தேடி சென்று மீன் பிடிக்க போனது கிடைக்காமல் வந்ததெல்லாம் இருக்கட்டும், இப்பொழுது நீ ஆழத்திலே கொண்டு வலையை போடு என்று சொன்ன பொழுது பேதுரு தயங்காமல் பின்மாறாமல் அந்த வார்த்தையின்படியே வலையை போட்டார். வலை கிழிந்து போகத்தக்கதான ஆச்சரியமிக்க ஆசீர்வாதம் அந்த இடத்துல கிடைத்ததை நாம் அறிந்திருக்கின்றோம். அன்பு ஜனமே, ஏசப்பா நம்மை பார்த்து கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணதெல்லாமே தோல்வியை நீங்க பார்த்திருக்கலாம், ஏமாற்றம் அடைந்திருக்கலாம், இனி முடியாது என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய காரியங்களை நீங்கள் முயற்சி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விரக்தியோடு கூட உட்கார்ந்திருக்கலாம். அது என்ன காரியமாக இருந்தாலும் சரி, இந்த வேதனைக்கு பின்னாடி கர்த்தர் ஒரு அது சீக்கிரத்திலே ஆச்சரியமான ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். அன்பு ஜனமே, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை கைவிட மாட்டார். அவரை மட்டும் நம்பி, அவருடைய வார்த்தைகளை மட்டும் நம்பி, அவருக்கு பிடித்த ஒரு வழிகளிலே நம்ம வாழ்கின்ற பொழுது நம்ம வாழ்க்கையில வருகின்ற இந்த ஏமாற்றம், நம்ம வாழ்க்கையில வருகின்ற இந்த அவமானம், நம்ம சந்திக்கின்ற போராட்டம், இது நமக்கு நிரந்தரமானதல்ல. இதெல்லாமே கர்த்தர் நம்மை பழக்குவிக்கின்ற பாதைகள், நம்மை உருவாக்குகின்ற பாதைகள், நம்மை அவர் இன்னும் பலப்படுத்துகின்ற காரியங்கள், நம் மூலம் அநேகரை கிறிஸ்துவுக்குள் நடத்துவதற்கு நம்மை அவர் பழக்க வைக்கின்ற பாதைகள் என்று நினைத்து கொள்ளுங்கள். ஆகையினால் இந்த ஏமாற்றம், இந்த அவமானம், இந்த காரியங்கள் மாறுதலாய் முடிந்ததெல்லாம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற நன்மையாக, அது நன்மைக்கான அடையாளமாக இருக்கிறது என்பதனை மறந்துடாதீங்க. இந்த ஏமாற்றம், இந்த வேதனை உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏசப்பாவுடைய நாமத்தினாலே நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் செய்ய போகின்றார். ஆகையினால் அவர் வார்த்தையின்படி நம்மை வாழ்வதற்கு ஒப்பு கொடுப்போம். அவர் என்ன சொல்லுகின்றாரோ, உங்களுடைய சூழ்நிலை எதிரானதாக இருக்கா, முடியாதுன்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கா, அது இருக்கட்டும். அது உலகத்தின் பார்வையில் அப்படிதான். ஆனால் தேவ பார்வையில் முடியாதது என்று எதுவுமே கிடையாது, நடக்காதது என்று ஒன்றுமே கிடையாது, கிடைக்காது என்று சொல்லப்பட எதுவுமே இல்லை. ஆகையினால் எல்லாமே தலைகீழாக இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நம்ம வழிகளை ஒப்பு கொடுப்போம். அந்த காரியங்களை அவர் கைகூடி வர செய்து ஆச்சரியமானதாக மாற்றி கொடுத்து நாம் பெற்ற இந்த வேதனைக்கு அதற்கு மேலான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கண்டு கொள்ளும்படி கர்த்தர் நம்மை வாழ வைப்பார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை நம்புகிறவர்களை நீர் வெட்கப்பட்டு போக செய்கிறவர் அல்ல. கர்த்தாவே, இன்றைக்கும் அநேக பிள்ளைகள் தங்க வாழ்க்கையில உம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக ஏமாற்றங்கள் மத்தியில், தோல்விகள் மத்தியில், அவமானங்கள் மத்தியில், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலைமையிலே பல காரியங்களை முயற்சி செய்து ஆண்டவரே ஏமாற்றத்தோடு கூட ஒருவேளை நின்று கொண்டிருக்கலாம், ஒரு பேதுருவை போல. ஆனால் அந்த பேதுரு ஏமாற்றத்தின் மத்தியிலும் தேவ வார்த்தைக்கு செவி கொடுத்து நன்மைகளை தன் வாழ்க்கையில ஈடாக்கி கொண்டது போல, உம்முடைய அதிசயத்தை நீர் காண வைத்தது போல, இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற ஏமாற்றங்கள் முன்னிலையிலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் உம்முடைய அதிசயமான செயலையும் காணும்படிக்கு கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய மகிமையான வார்த்தைக்கு செவி கொடுத்து மகிமையான காரியங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே காண்பதற்கு கர்த்தர் கிருபை தாரும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. எல்லாருடைய கண்களிலும் இருக்கின்ற கண்ணீரை கர்த்தர் துடைத்து போட்டு ஆச்சரியமாக கர்த்தர் அதிசயமாக நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.